100% சந்தோஷமாக வாழ வேண்டுமா? தொலைந்து போன வாழ்க்கை மீண்டும் கிடைக்கணும்னா இந்த பக்கத்தை தினமும் படிக்கணும். தினமும் படிச்சா நீங்க தொலைச்சிங்கல்ல சந்தோஷம், நிம்மதி எல்லாமே திரும்ப கிடைக்கும். ஏன் ஒரு பெரிய துன்பம் இன்னைக்கு வந்திருக்குதுன்னா, ஏன் பல பேர் உங்களை ஏமாத்தி இருக்காங்கன்னா, கடலளவுக்கு வலை விரிச்சாங்க, அந்த வலையில நீங்க சிக்குனீங்க. சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க இன்னமும் மோசமான இடத்துக்கு போகல. ஸோ இன்னமும் உங்களுக்கு உயிர் இருக்குது. அப்போ அந்த வலையை அறுப்பதற்கு உண்டான வழிகளை சாயப்பா உங்களுக்கு ஒரு சில செய்திகள் மூலமா புரிய வைக்கிறார். ஸோ நரக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சொர்க்கமானது எது, அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குன்றது தான் இப்போ இதுல செய்திகளா சொல்லப்பட்டுள்ளது. இதுல இருந்து தப்பிப்பதற்கான வழிமுறைகள், இதுல இருந்து வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய வழிமுறைகள் அத்தனையும் இருக்குது. இனி பிரிந்தவர்கள் பிரிந்தவர்களாக இருக்கட்டும். இனி கிடைக்க போகக்கூடிய நன்மைகள் எவ்வளவுன்றது தெரியாம நீங்க தினந்தோறும் கண்ணீர் சிந்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதலா இந்த பதிவு நிச்சயமா அடங்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, எதை நினைக்கலனாலும் இதை மட்டும் தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே இருங்க. பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில தலைக்கீழா மாறுது. ஒவ்வொரு விஷயமும் நாம எதிர்பார்த்த அளவுல இங்க கொண்டு போகல. அதனால கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். இதனால நம்ம பல தோல்விகளை சந்திக்கக்கூடியவர்களாகவும் மாறுறோம். உங்க வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது எதை வச்சு தெரியுமா? உங்க நம்பிக்கையை வச்சு. நீங்க தனித்துவமான மனிதர்கள் அப்படின்றத நீங்க முதல்ல ஃபீல் பண்ணணும். நான் நினைக்கணும்னு சொல்லல, நினைச்சோம் நடந்துச்சா? சில பேர் தினமும் நான் நல்லவன், நான் வல்லவன், நான் திறமையானவன், நான் அப்படி, நான் இப்படி அப்படின்னு காலையில் எழுந்திருச்ச உடனே பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் என்கிட்ட சொல்றாங்க, இப்படிலாம் ஒரு கிளாஸ்க்கு நாங்கள் போனோம், இதெல்லாம் பண்ண சொன்னாங்க, அடுத்த ஒரு மணி நேரத்தில் நான் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு. ஏன்னா சொல்றதால மட்டும் ஃபீல் பண்ண முடியாது, செயல்படும்போது தான் ஃபீல் பண்ணவே முடியும். செயல்பட்டாதான் ஃபீல் பண்ண முடியும். அப்போ நான் தனித்துவமானவன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா எதை வச்சு நீங்க தனித்துவமானவன் அப்படின்னு நினைக்கிறீங்க? இது முக்கியம். ஒரு வீடுனா வாசல் இருக்கும். வாசலே அந்த வீட்டுக்கு வைக்காம கட்டுற மாதிரி நமக்கு உள்ள என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியாம இந்த காரியத்துல இறங்கவே முடியாது. அது எப்படி இறங்க முடியும்? அப்படிதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய தனித்துவத்தை என்னன்னு தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம காரியத்துல இறங்குனா கண்டிப்பா சொல்றேன், மூக்கடி தான். அப்போ பலம் உங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? எதையுமே அப்போ பல விஷயங்கள் நாம யாரு அப்படின்றது கூட தெரியல. நான் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்க பேரை சொல்லுவீங்க, அதை தாண்டி உங்க படிப்பை சொல்லுவீங்க. ஆனா அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயத்த நாம இங்க சொல்லவே மாட்டேன்றோம். ஏன்னா அது நமக்கே தெரியாம இருக்குது. ஸோ நமக்கு தெரியல, இதுதான் பெரிய விஷயமே. நீங்க யாரு அப்படின்றத முடிவு பண்றது, திரும்பவும் சொல்ற, உங்க பேரோ உங்களுடைய படிப்போ உங்களுடைய குடும்பமோ இல்லை. நீங்க யாரு அப்படின்றத நீங்க செய்யக்கூடிய செயலை பொறுத்து இருக்குது. அப்போ உங்களுக்கு செய்யக்கூடிய செயல் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமைகளை கடவுள் பதிச்சு வச்சிருப்பார். அந்த திறமைகளை தேடி கண்டுபிடிச்சி அதை நீங்க எப்படி முறைப்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தி அதை நீங்க செயல்படுத்தி அதன் மூலமா எப்படி ஒரு வெற்றியை ஈட்டுகிறீர்கள், இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ உங்க தனித்திறமை என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் நல்லவன் நான் வல்லவன் அப்படின்னு காலையில 10 நிமிஷம் சொல்றதாலேயோ இல்ல தூங்குறதுக்கு முன்னாடி சொல்றதாலேயோ அது எந்த பலனும் இல்லை. அது நாம இப்படியெல்லாம் செஞ்சோமே, ஆனா வாழ்க்கையில நமக்கு ஏதாவது கிடைச்சுதா, ஒண்ணுமே கிடைக்கலையே அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்துக்கு அது கொண்டு போய் சேர்த்துடும். ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை அது கொடுத்துடும். அப்போ கொஞ்சமாவது நாம யாருன்றதை நாம இதுவரைக்கும் செஞ்ச செயல்கள் என்னன்றதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடந்ததே மறந்து போயிடுச்சு. ஏன் தெரியுமா? அவ்வளவோ தாண்டி அதை தாண்டி நிறைய விரும்பத்தகாத விஷயங்கள் வாழ்க்கையில நடந்ததால மட்டுமே. வாழ்க்கையில மொத்தம் 100 பக்கம்னா அதுல ஒரு 10 பக்கம் மட்டும்தான் நாம படிச்சோம். அந்த 10 பக்கமும் அற்புதமானவை, சுவையானவை, நம்பிக்கைக்குரியவை, தனித்துவமானவை. எல்லா நல்ல விஷயங்களும் அந்த 10 பக்கத்துல முடிஞ்சிருச்சு. மீதி 90 பக்கத்துல துன்பக்கதை சோகக்கதை மட்டுங்கள் தான் உருவாச்சு. 11வது பக்கத்துல இருந்த துன்ப கதைகளை நீங்க படிச்சீங்க. ஏன்னா படிச்சுதான் ஆகணும், இன்ப பகுதியும் துன்ப பகுதியும். 12வது பக்கத்துலயும் இருந்தது, 13வது பக்கத்தையும் இருந்தது. ஆனா அடுத்த 15வது பக்கத்துல இருந்து 20வது பக்கம் வரைக்கும் படிக்கல. 21வது பக்கத்தை படிச்சீங்க, அந்த துன்பத்தோட ஸ்டார்டிங் தொடர்ந்துச்சு. இதுதான் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த 5 பகுதியை விட்டுட்டீங்க, 5 பக்கத்தை விட்டுட்டீங்க. 6வது பக்கத்தை போகும்போது வேற ஒரு துன்பம் துரத்துச்சு. அப்ப இந்த 5 பக்கத்தை படிச்சிருந்தா அந்த 6வது துன்பத்தை இந்த 5 பக்கத்துல படிச்சிருக்கக்கூடிய அறிவுகளை வச்சு அதை நீங்க சரி பண்ணிருக்கலாம். ஆனா அந்த பக்கங்கள் உங்கள் முன்னாடி காட்டப்பட்டது, அதை உங்களால் நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டவைகள் தான் இன்னைக்கு துன்பத்தை சுமந்துக்கிட்டு நாம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எனக்கு துன்பம் தொடர்கதை, எனக்கு துன்பம் அது இதுன்னு. எதை நினைக்கணும்? நான் தனித்துவமானவன். எதை நினைக்கிறோம்? நான் தரித்திரமானவன். நீங்க தரித்திரமானவனா இருக்கணுமா இல்ல தனித்துவம் வாய்ந்தவனா இருக்கணுமா அப்படின்றது நீங்க முடிவு பண்ணுங்க. ஸோ நீங்க தான் முடிவு பண்ணணும். அப்போ இனிமேலாவது தொலைந்து போன பக்கத்தை படிக்க தயாரா இருந்தா மட்டுமே உங்க வாழ்க்கையில வெற்றி கீதத்தை நீங்க இசைக்க முடியும். தொலைந்து போன பக்கங்களை திரும்ப படிப்பேன். கமெண்ட் பண்றீங்களா? தொலைந்து போன பக்கத்தை திரும்ப படிப்பேன் அப்படின்னா தொலைந்து போன வாழ்க்கையை மீண்டும் கையில் எடுப்பேன் அர்த்தம். இந்த தொலைந்து போன பக்கங்களை தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறது தான் உங்க வாழ்க்கையில இனி எல்லாமும் உங்களுக்கு வந்து சேரும். எல்லாமும் விட்டது போனது போயிட்டோம், அது விட்டுருங்க. பொருள் போச்சா போய் தொலையிட்டோம். மனுஷன் நம்மளை ஏதோ பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டு போயிட்டாங்களா, போகட்டும், அதை ஒழியட்டும்னு சொல்ல மாட்டேன், போகட்டும். பேரு போச்சா நல்லது, புகழ் போயிடுச்சா அதை விட நல்லது. பேரு இல்லை, புகழ் இல்லை, செல்வம் இல்லை, வாழ்க்கையில நினைக்கிறீங்களா, ரொம்ப நல்லது. ஏன் தெரியுமா? பல வருஷமா ஒரு பில்டிங் இருந்துச்சு. அந்த பில்டிங்கு மோசமா இருந்துச்சு. இப்போ அந்த பில்டிங் வாழவே முடியல, வாழ முடியல. இப்போ அதை என்ன பண்ணணும்? என்னைக்காவது ஒரு நாள் செங்கல் எடுத்து வச்சா என்னைக்காவது ஒரு நாள் அந்த செங்கலை அகற்றி தான் ஆகணும். இது உலகத்துடைய தத்துவம். பிறந்தா இறக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டிங் இன்னைக்கு இருக்குதுன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 50 வருஷம் போட்டுக்கோங்க, இல்லை 100 வருஷம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது கண்டிப்பாக இடிச்சு தான் ஆகணும். என்னதான் சரி பண்ணாலும் கஷ்டம். ஸோ எத்தனையோ பழமையான பில்டிங்ஸ் அந்த காலத்தில் தலைவர்கள் வாழ்ந்த பில்டிங்ஸ் எல்லாமே புதுப்பிச்சிருக்காங்க. புதுப்பிக்கிறதால கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. ஏன்னா அதிகமாக அங்கே யூஸ் பண்ணலை. ஸோ ஆடியன்ஸ் வராங்க போகிறாங்க, அவ்வளோதான். யாரும் தூங்கலை, பொருளை யூஸ் பண்ணலை. ஒரு காட்சி பொருளாகவே அந்த வீடு மாறினதால அதனுடைய தன்மை அப்படி இருக்குது. ஆனால் வீட்டுன்னா பயன்படுத்தணும் இல்லையா, எல்லா பொருளையும் பயன்படுத்தணும்.
அப்ப வந்து என்ன ஆகுது, ஒரு காலத்துல அதை இடித்து தள்ளப்படுகிறது, இடித்து தள்ளப்படுகிறது. அதே போலதான் இங்க உங்களுக்கு இருந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பாதகமாக தான் இருந்துச்சு. ஒரு மனுஷன் உங்களை விட்டு பிரிஞ்சு போறான் அப்படின்னா அவருக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, துக்கத்தை கொடுத்தாரு. அவர் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் செய்யல, தீய விஷயத்தை செஞ்சாரு. அதனால இது வந்து வீடு இடித்து தள்ளப்பட்டது போல் அவர் உங்களிடமிருந்து வெளியேற்றப்பட்டார். ஸோ நீங்க வெளியேற்றிருந்தீங்களா இல்லையான்றதை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் நடந்து அங்க வெளியேற்றப்பட்டது, அவ்வளவுதான். ஆனா சண்டை வராம இருந்திருந்தா அவர் வெளியே போயிருக்க மாட்டாரு. நாம அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா நம்ம வாழ்ந்திருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நீங்க அந்த மனுஷன் கூட இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணீங்க, அந்த இடத்துல சந்தோஷம் கிடைச்சதா இல்ல நிம்மதி கிடைச்சதா? இன்னும் பல பேருக்கு ஒரு பெரிய மன நோயாளியா கூட மாறி இருப்பாங்க. 100% அடிச்சு சொல்றேன், மன நோயாளியா கூட மாறி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க விட்டு போனதுக்கு அப்புறம் இந்த உலகம் எவ்வளவு இனிமையானது, இந்த உலகத்துல கத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது, நம்ம மனசை யாருமே காயப்படுத்த முடியாத அளவுக்கு கடவுள்கிட்ட நம்ம மனசை ஒப்படைச்சிட்டோம். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரம், புரியுதா? அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த கொஞ்சம் மறந்துட்டோம் நம்ம. அப்போ ஒரு மனுஷன் உங்க கூட இருக்கு, ஏன்னா நிறைய வருது இந்த மாதிரிலாம், பிரிஞ்சுட்டாங்கன்னா இப்படின்னா அப்படின்னா மனசு ரொம்ப வேதனையா இருக்குது, கஷ்டம், அதெல்லாம் விட்டுருங்க. பிரியும் போது பிரியாமல் இருக்கும்போது உங்க மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்துச்சு? எவ்வளோ ஒரு மோசமானதை உங்களுக்கு கிடைச்சது சம்பவம், அனுபவம். பண்ணாத தப்ப பண்ணதான் திரிச்சாரு. அப்ப எத்தனை இடத்துல உங்க தலைக்காணிய நினைச்சிருப்பீங்க, உங்க கண்கள்ல இருந்து வரக்கூடிய கண்ணீர், அழுவதற்கு கூட இங்க சுதந்திரம் இல்லாத காலம் ஒரு காலம் இருந்ததா இல்லையா? சோ ஒரு பிரிவுன்றது கண்டிப்பா ஒரு துக்கத்தை கொடுக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஏன்னா நம்மளுடைய மனசு குழந்தை மனசு, குழந்தை மனசு, சீரியஸா சொல்றேன். கடவுளுக்கிட்ட நெருங்கக்கூடிய மனசு குழந்தைங்களோட மனசு தான் இங்க. இது இப்போ ரீசண்டா டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒன்று பார்த்தேன், சசிகுமார், சிம்ரன். அந்த படம் வந்து எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த ஃபைட் படம், அந்த படம், இந்த படம் பார்க்குற, ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி படத்தை பாருங்க அப்படின்னு. சரி பார்க்கலாம், ஏன்னா நம்ம ரொம்ப ரேர் மூவிக்கு போகிறது. அப்போது அந்த மூவியை பார்க்க பார்க்க அந்த இன்ச் பை இன்ச் வந்து எனக்கு சில நேரத்தில் மனசுல அவ்வளவு அந்த அழுக, ஆனா படத்துல அழவே இல்லை. அவங்க அழாமலே அந்த ஸ்டோரியோட அந்த கண்டென்ட் இருக்கே அதை அழ வைக்குது. அப்படின்னா நமக்கு குழந்தை மனசு தானே. அப்போ நான் 2-3 பேர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு அழுக வந்ததா? இல்லையே, அழுகிற மாதிரி அந்த மூவியில் ஒன்றும் இல்லையே அப்படின்னாங்க. Right, okay. அப்போ இங்கேயே மனசு வேறுபடுதா? அந்த மூவியில் யாரும் அழுவல, ஆனால் அந்த எமோஷ்னல் நம்மளை அழ வச்சுது. ஆனால் அது பல பேருக்கு அழ வைக்கல. அதுக்காக உங்க மனசு வந்து ரொம்ப மோசமான மனசு, நீ எல்லாம் கல் மனசு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு இயல்பா இருக்கக்கூடிய மனசுல இருக்கிறத விட நாம வந்து கருணை இரக்கம் கொண்ட மனிதர்களா நாம இருக்கிறோம். இது நமக்கு பெரிய வரம். ஆனா இந்த மனசு எவ்வளவுக்கு எவ்வளோ நல்லதை கொடுக்குதோ அதே போல தீமையையும் கொடுத்துடுது. நம்மளுடைய மனசை பயன்படுத்தி நம்மளை மொட்டை அடிக்கிறதுக்கும் சில கூட்டம் இருக்கும். ஆனா அந்த கூட்டத்துக்கிட்ட நாம தலை கொடுக்காம இருக்கணும். அப்ப கடவுள்கிட்ட நம்ம நெருங்கும் போது நம்மளை சுத்தி வரக்கூடிய மனிதர்கள் கிட்ட நாம எச்சரிக்கை உணர்வோட நிச்சயமா இருப்போம். ஆனா அது கடவுள்கிட்ட நம்ம மனசை சேர்க்கணும். கடவுள்கிட்ட அறகுறையா மனசை சேர்த்தா இங்க மாட்டிப்போம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இரக்கம் வாய்ந்தவர்கள் தான் ஏமாற்றப்படுகிறார்கள். ஏன் அப்படின்னா அவங்க வந்து கடவுளை தாண்டி மனுஷங்களை நம்புறதால, கடவுளை தாண்டி மனுஷனை நம்புறதால. என்னோட போன்ல கூட எப்பயுமே வால்பேப்பர் சாய்ப்பா வால்பேப்பர் தான். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, அவரை தாண்டி தான் எல்லாருமே. முதல்ல நான் சாய்ப்பாக்கு தான் நன்றிகள், அப்புறம் தான் அன்பே சாய் குடும்பத்துக்கு. ஏன்னா அவரு தான் இவங்க இவங்க இவங்கன்னு சொல்லி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி எனக்கும் உங்களுக்கும் ஒரு உறவை கொடுத்துருக்காரு. கரெக்டா இல்லையா? அப்ப யாரு முதல் ஹீரோ? சாயப்பா முதல் ஹீரோ. யாராவது ரெண்டாவது ஹீரோ? மனிதர்கள். ஸோ அவர் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. இது வந்து உண்மையான வார்த்தைகள். ஏஆர் ரகுமான் சொல்ற மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்கே. ஸோ அந்த இறைவனுக்கே சொல்லும்போது அந்த இறைவனோட வழியில நம்ம பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த இடத்துல மாயை போட்டு பெரிய வலையை போடு, சின்ன வலையெல்லாம் போடாது. ஏன்னா சின்ன வலையில போட்டால் நீங்க சிக்க மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆன்மீகத்துல இருக்கிறவங்க, கடவுளோட நம்பிக்கையில இருக்கிறவங்க சின்ன வலையை போட்டா சிக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்க? ஒரு கடல் அளவுக்கு ஒரு வலை விரிக்கப்படும். கடல் அளவுக்கு ஒரு வலை. அப்படிலாம் வலையெல்லாம் இருக்குதுங்களா? நான் கேள்விப்படலையே அப்படின்னு நம்ம அந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்விகள் கேட்கக்கூடாது. இந்த கேள்விகள் வந்து ஆன்மீக ரீதியாக அந்த கேள்விகள் கேட்கணும்.
கடவுள் வந்து என்ன பண்றாருன்னா, நீ வந்து எந்த வலையில விடுறியோ அந்த வலையில இருந்து உன்னை காப்பாற்றுவார் அப்படின்ற நம்பிக்கையை வச்சுக்கோங்க. அதே போல கடவுளுடைய வழிகளின்படி நம்ம வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது கடல் அளவுக்கு வலைகள் விரித்தாலும் வலைக்கு கீழே தான் நம்ம இருப்போமே தவிர வலைக்கு மேல இருக்க மாட்டோம். வலையோட அடிப்பாகம் இருக்கும் இல்லையா, அந்த அடிப்பாகத்துக்கும் கீழே வலை இல்லாத இடத்துல தான் நாம கொஞ்ச நேரம் இருப்போம். கொஞ்ச நேரம் தான் அந்த வலை விரிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த வலையை எடுத்துருவாங்க. மீன் கிடைக்கலன்னா மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க? இரவும் பக்கம் உட்காந்துட்டு இருப்பாங்களா? இன்னைக்கு இவ்வளவுதான் ஆச்சுன்னு போயிடுவாங்க இல்லையா? சிக்கன மீன்கள் போச்சு, சிக்காத மீன்கள் சந்தோஷமா இருக்குது, அவ்வளவுதான். இதை புரிச்சுக்கோங்க. வலை பிடிக்கக்கூடிய மீனவர்களை மதிக்கிற, ஏன்னா ஒரு அருமையான அற்புதமான மீன் சாப்பிட்றதை தாண்டி அந்த மனுஷங்க கடலுக்கு போய் சில மூவிஸ்லாம் அந்த மீனவர்களோட ஸ்டோரியெல்லாம் காட்டும்போது ரொம்ப மனசு வலிக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். 20 நாள் 25 நாள் மீன் பிடிச்சி வீட்டுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அவங்க மனைவி குழந்தைகள் அப்பா வருவாரா வருவாரா வருவாரான்னு ஏங்கி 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 அது எல்லையை தாண்டுனா அந்த நாட்டுக்காரன் பிடிப்பான். சம்டைம்ஸ் வந்து போட்டில் ஏதாவது பிரச்சனை, அது உங்களுக்கு தெரியும் மீனவர்களோட ஸ்டோரிஸ்லாம். ஸோ எதுக்கு நான் சொல்றேன்னா, மீனவர்கள் வந்து இப்போ நான் வலை பிடிக்கக்கூடியவர்கள் சொல்றேன் இல்லையா, மீன்கள் தான் நாம. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மீன்கள் தான் நாம. அந்த வலை விரிக்கிறாங்க பாருங்க, அந்த வலை தான் கெட்ட சக்தி உங்களை வந்து பிடிக்க ட்ரை பண்ணுது. அப்ப எல்லா மீன்களும் அதில் மாட்டுதா? இல்லை. எந்தெந்த மீன்கள் அந்த வலைக்கு ஆசைப்பட்டு உள்ள போகுதோ, இது என்னன்னு பார்க்குதோ, இங்க இருக்கலாம்னு நினைக்குதோ, அது மட்டுமே சாகடிக்கப்படுகிறது. அதே போலதான் இங்கேயும் அந்த வலையில விழக்கூடியவர்கள் 80% மக்கள், 20% மக்கள் தான் கொஞ்சம் இது விரிக்கப்பட்ட வலைய அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. இது விரிக்கப்பட்ட வலையா இருக்குமோன்னு சந்தேகப்படுறவனும் கொஞ்ச நாள்ல விழுந்துடுறான். ஏன் அவன் சந்தேகப்படுறான் தெரியுமா? விரிக்கப்பட்ட வலை அவனுக்கு பிடிச்சிருக்குது, அதனால கடவுள் தான் இருக்காரு, இது வந்து இல்ல, இது வலை இல்லைன்னு சொல்லி அங்க புத்து புத்துன்னு விழுந்துடுறாங்க. ஏன்னா இது நிறைய விஷயங்கள் நடக்குது. இல்லைன்னா சாயப்பா தான் இந்த வாழ்க்கையை கொடுத்தாருன்னு நினைச்சேன், எப்படி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணத்தை சொல்றாங்க. இந்தந்த மாதிரி சிக்னல்ஸ் வந்தது. அப்ப நான் சொன்னேன், அப்போ இந்த மாதிரி சிக்னல் வந்தது ஓகே, அப்போ போகக்கூடாதுன்னு ஒரு சிக்னல் கூட வரலையா அப்படின்னு கேட்டா யோசிக்கிறாங்க.
இப்ப போகக்கூடாதுன்ற சிக்னல் அவங்களுக்கு வராம கூட இருந்திருக்கலாம். ஏன் தெரியுமா? அவங்க மனசுல இது சந்தேகமா தான் இருக்குது. இது வந்து விரிக்கப்பட்ட வலையா இல்ல விரிக்கப்படாத வலையா? அப்ப விரிக்கப்படாத வலைன்னா ஏன் வந்து என் கண்ணு முன்னாடி காட்டணும்? அப்ப இந்த ஆஃபர் நான் எடுத்துக்கலாமா, எடுத்துக்க கூடாதா? இது எல்லாமே வந்து விடணுன்றதுக்கு உண்டான ஒரு சில முன்னேற்பாடுகள். அப்ப என்னைக்கு இதை பண்ணலாமா அப்படின்னு நினைக்கும் போது அதை நிச்சயமா நம்ம செஞ்சிருவோம். இதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும் போதும் நம்ம பண்ணிடுவோம். எதை அதிகமா நினைக்கிறோமோ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது நடந்தே தீருது. அப்போ இது விரிக்கப்பட்ட வேலை, ஓகே நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றவன் தப்பிச்சான். ஏன் விரிச்சிருக்காங்க, எதுக்கு விரிச்சிருக்காங்க, இது எனக்கானதான் நினைக்கிறவன் இன்னைக்குதான் அவன் வந்து வலையில விழல. ஆனா அடுத்த ஒரு சில மாசத்துல அவன் வலைக்குள்ள விழுந்துடுவான். இதை வந்து உங்க லைஃப்ல நடந்த விஷயத்தை வச்சு நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்னும் ஆழ் மனசுல ஸ்ட்ராங்கா போய் நிற்கும். இது விரிக்கப்பட்ட வலை, இது நான் தப்பா நினைச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கைய நான் வாழ்ந்துட்டேன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ சிக்கப்பட்ட வலையில வீழ்ந்தவர்கள் இந்த மண்ணில் நரக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நான் நரக வாழ்க்கை தான், அப்ப அந்த வலையில சிக்கினதால தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேனா அப்படின்னு. எஸ், இதுதான் புத்தர் சொல்லிட்டு போனார், ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைப்படுறவன் நிச்சயமாக நிம்மதியை இழப்பான். ஆசையே அவனுக்கு ஆபத்தையும் கொடுக்குது. ஆசையே அவனுக்கு ஆபத்தை கொடுக்குது. அழகா இருக்கும் பொருள் மேலேயோ இல்ல அழகா இருக்கும் சில விஷயங்கள் மூலமாகவோ நாம கவரப்பட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளை போட்டு தாக்கிடும். இவ்வளவுதான். இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கும். ஸோ அழகா இருப்பவை அத்தனையுமே அற்புதமானவைகள்னு நம்ம மனசுல பதிஞ்சிட்டோம். அப்ப அழகு இல்லாதவைகள் வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா எத்தனையோ அழகில்லாத தன்மைகள் கொண்ட பொருள், அழகில்லாமல் தன்மை கொண்ட இருக்கக்கூடிய உயிரினங்கள் கூட அற்புதமானவையா மாறுது. என்னைக்கு நமக்கு என்னைக்கு அறிவு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் வேலை செய்யுதோ அப்போ. ஸோ இதெல்லாம் நினைச்சு பாருங்க உங்க வாழ்க்கையில. நான் சொன்னதை நீங்க எடுத்துக்கணும்னு நான் இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. ஆனா நான் சொன்னது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் தான், இல்ல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான்.
இதற்கு ஒரு உள்ளுணர்வு தான் இங்க நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இங்க ஒவ்வொருத்தவங்களுடைய ஆழ் மனதிலையும் சில எண்ணங்கள் மோசமா பதிஞ்சிருக்குது. பதியப்பட்டது வாழ்க்கை முறையா மாறுது. வாழ்க்கை முறையா மாறினது இன்னைக்கு படு தோல்விகளை சம்பாதிச்சு கொடுக்குது. இதுதான் நடக்குது. ஸோ எல்லாத்தையும் தீர்க்கலாம், அழகா தீர்க்கலாம், அற்புதமா தீர்க்கலாம். வாழ்க்கையை வெல்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை நம்ம சாயப்பா தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறார். இதை சரி பண்ணி தான் நம்ம வாழ்க்கை பாதையை மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு அடிப்படையான விஷயங்களை நீங்க தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில இது மிக மிக முக்கியமான ஒரு கட்டம். இந்த கட்டத்துல நாம் என்ன செய்யணும்னா, துளைத்து போன வாழ்க்கையை மீண்டும் கிடைப்பதற்கு நாம படிக்காத பக்கங்களை இனிமே தினந்தோறும் படிச்சு நம்ம வாழ்க்கைய வலு சேர்க்கலாம், வாழ்க்கையில வரலாற்று சாதனை படைக்கலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.